தமிழ் திரைப்பட பாடல்கள் அப்படின்னு சொன்னால் மறக்க முடியாத ஒரு பெயர் வந்து கவிஞர் கண்ணதாசன். நான் வந்து அந்த காலத்தில் சின்ன பையனாக இருக்கும்போது அப்போ வந்து திரைப்படங்கள்லாம் பெரும்பாலும் பாடல்கள் எழுதிய கவிஞர் கண்ணதாசன் தான். அதனாலேயே கண்ணதாசனுடைய பாடல்கள் என் மனதில் ரொம்ப ஆழமாக பதிந்ததுக்கு அதுவும் ஒரு காரணம். அதையும் தவிர ஒரு மிகச்சிறந்த கவிஞர் இப்போ இன்ற இன்றைக்கும் கூட அவர் மறைந்து நாற்பது வருடங்களுக்கு மேலே ஆகியும் கூட இன்றைக்கும் தமிழ் திரைப்படங்களை அவருடைய பெயர் நிலைத்து நிற்கிறது. இன்னும் ஐநூறு வருஷம் ஆனால் நிலைத்து நிற்கும். அப்படிப்பட்ட ஒரு சாதனையாளர் அவர். சின்ன வயசுலலாம் அந்த பாட்டெலாம் கேட்டுட்டு கேட்கும்போது மனசில் பதிஞ்சிடும். ரேடியோவில் கேட்போம் கேட்போம் அப்புறம் வந்து பாடி பார்ப்போம். கேட்கும்போது அந்த வார்த்தைகள்லாம் வந்து அவ்வளோ அர்த்தம் புரியாட்டா கூட ரொம்ப சுகமாக இருக்கும். பாடல்கள் இனிமையான பாடல்கள், அது சில வார்த்தைகளுக்கும் ரொம்ப கேட்கறதுக்கு நல்லா இருக்கும். அப்புறம் கொஞ்சம் பெரியவனாக போன பிறகு, அப்புறம் கொஞ்சம் விஷயம் தெரிஞ்ச பிறகு, படிப்பு எல்லாம் வந்த பிறகு, ஸோ பல பாடல்களுக்கெலாம் வந்து அந்த பொருள் என்ன அப்படின்னு பார்த்தபோது இப்போ அற்புதமான சில விஷயங்கள்லாம் தெரிஞ்சோம். இவ்வளோ அர்த்தம் இருக்கா ஒரு சினிமா பாட்டுக்குள்ளே, இவ்வளோ விஷயம் இருக்கா அப்படின்னு நினச்சி பிரமிக்க வைக்க அளவில் தான் அவருடைய பாடல்கள்லாம் இருந்தது. அப்புறம் இப்படி நாளாக ஆக அப்படி இன்னும் அப்புறம் மற்றவர்கள்லாம் பல அறிஞர்கள்லாம் பேசுகிறது எல்லாம் எல்லாம் கேட்கும்போது திரைப்பட பாடல்களில் வந்து அதுவும் வந்து ஒரு இலக்கியம், கம்பராமாயணம், சிலப்பதிகாரம் மாதிரி ஒரு கவிஞர் கண்ணதாசன் பாடல்களும் வந்து ஒரு இலக்கிய தரத்தோட அமைந்திருக்குங்கிறது அப்புறம் புரிஞ்சுது. ஒரு சாதாரண காதல் பாட்டாக இருந்தாலும் சரி, ஒரு குத்து பாட்டாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு தத்துவ பாடல், ஒரு சோகமான பாடல், எப்படி எந்த பாடலாக இருந்தாலும் அந்தந்த பாடல்களும் எந்த அளவுக்கு அவர் வந்து அழகுபடுத்த முடியுமோ அந்த அளவுக்கு அழகுபடுத்தியிருப்பார். அழகுபடுத்துறதுங்கிறது ஒரு கவிதையில் வந்து சொல்லழகு பொருள் அழகுன்னு சொல்லுவாங்க. சொ சொற்பொருள், சொல் அழகு பொருள் அப்படி வச்சுப்போம். சொல்ல அழகுங்கும் போது அந்த வார்த்தைகள் அதனுடைய அதனுடைய ஒரு ரைமிங்ஸ், எதுகை மோனை, இந்த அழகாக வந்து போடுறது, அதெல்லாம் சொல்லலாம். பொருள்னு பார்த்திங்கன்னா ரொம்ப ஆழமான பொருள்லாம் இருக்கும். இந்த ஆழமான பொருள்லாம் பார்க்க அதனுடைய பொருள் மேலோட்டமாக பார்க்கும்போது ஒரு பொருள், ஆழமான ஒரு பொருள், அந்த பொருள் இருக்குது. ரெண்டுமே வந்து ரொம்ப மிக மிக சிறப்பாக, இயல்பாக, அழகாக கவிஞர் கண்ணதாசன் பாடல்கள் அமைஞ்சிருக்கின்றன. நாளுக்கு நாள் வந்து அவர் பாடல் கேட்கும்போது பிரமிப்பு அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. நிறையா நாங்கள் நண்பர்களை பற்றி பேசுகிறது, நண்பர்கள்ட்ட பேசுகிறது, அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இப்போ நிறைய பேர் வந்து பல அறிஞர்கள்லாம் வந்து கவிஞர் கண்ணதாசன் பாட்டை பற்றி நிறைய பேசியிருக்காங்க. நான் வந்து ஒரு பாமர ரசிகன். நான் வந்து எனக்கு பெரிய தமிழ் அறிஞர்லாம் கிடையாது. ஏதோ பள்ளிக்கூடத்தை படித்த தமிழ் அவ்வளோதான் எனக்கு தெரியும். ஒரு பாமர ரசிகனாக நான் கவிஞர் கண்ணதாசன் பாடல்களில் நிறைய விஷயங்களை ரசிச்சிருக்கேன். இந்த ரசித்த விஷயங்களெல்லாம் எல்லாத்தையும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று ஒரு ஆசை எழுந்தது. அதனால தான் வந்து இந்த காணொலி சீரீஸை நான் ஆரம்பிச்சிருக்கேன். இனிமேல் நான் வந்து தொடர்ந்து பல காணொலிகளில் எனக்கு எனக்கு நான் கேட்டு ரசித்த பல பாடல் நுணுக்கங்கள், நான் புரிந்து கொண்ட பொருட்கள், அவற்றின் அழகு, சிறப்பு எல்லாத்தையும் எனக்கு தெரிஞ்ச அளவில் நான் புரிந்து கொள்ள புரிந்து கொள்ள அளவில் உங்கள் எல்லாருடையும் பகிர்ந்து கொள்ளலாம்னு நினைக்கிறேன். என்ன மாதிரி நிறையா பேர் இருக்காங்க. கண்ணதாசன் ரசிகர்கள் வந்து ஒரு லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பேர் கூட இருக்காங்க. அதில் பல பேருக்கு நிச்சயமாக இதில் இது இது ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அதனால் இந்த இசை பயணத்தில் என்னோட நீங்களும் போய் சேர்ந்து பயணித்து நீங்களும் இன்புற வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். எனவே இனிமேல் வரும் நாட்கள் மேலே வீடியோக்கெல்லாம் வரும். நீங்கள் வந்து என்னுடைய காணொலிக்கு Subscribe பண்ணி உங்கள் ஆதரவை கொடுத்து கமெண்ட்ஸில் நீங்களும் உங்களுடைய நீங்கள் புரிந்து கொண்ட விஷயங்கள் உங்களை பொருட்கள் நீங்கள் எழுதலாம். என்னோடய பயணத்தில் நிறைய பேர் எல்லாம் கலந்துக்கிட்டாங்க. எனக்கு இன்னும் திருப்திகரமாக இருக்கும். மீண்டும் உங்களை அடுத்த காணொலியில் ஒரு பாடலுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.